Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் Yuvo Tech Plus 415 DI model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. 415 DI model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2022 மாடல் வண்டிங்க. HP 42 HP வந்து வருங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். வண்டியுடைய இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. எஃப்சியும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. 850 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது. TN 94 registration ஆன வண்டிங்க. 4 டயருமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. Power steering, oil brake, dual clutch option வந்து வருங்க. மஹேந்திராவில் யுவோ டெக் ப்ளஸ் 415 மாடல் வண்டி. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 5 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. 5 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.